இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடன். கடன் இல்லாத மனுஷங்களே கடனை நிவர்த்தி செய்யறதுக்கு எளிய முறை பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்றது தான் நான் Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்திருக்கேன்.
கடன் அப்படின்றது ஒரு புற்றுநோய் மாதிரி. ஒரு வாட்டி வாங்கிட்டோம்னு சொன்னோம்னா தொடர்ந்து தொடர்ந்து நம்ம வாங்க வேண்டிய சூழ்நிலையை அதுவே உருவாக்கி.
வாங்கணும். ஆமா.
எலுமிச்சை பழத்தை கட் பண்ணுங்க, அதை வந்து சாறு பிழிங்க. சாறு பிழிஞ்சது இந்த தோல் கிடைக்கும், அந்த சாறை சேர்த்து வைக்கும். அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடன் வந்து படிப்படியா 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 கண் கூட குறையும்.
ஓகே.
ஒலி, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடன். கடன் இல்லாத மனுஷங்களே கிடையாதுங்க. கடன் வாங்கலாம், தப்பு கிடையாது. அபரிவிதமான கடன் வாங்கி அதை அடைக்க முடியாத எத்தனையோ மக்கள் வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய நம் சொந்தங்களுக்காக கடனை நிவர்த்தி செய்யறதுக்கு எளிய முறை பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்றது தான் நான் Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்திருக்கேன். இந்த பதிவு முழுசா பாருங்க. கடனை எப்படி தீர்க்கணும், என்ன முறையில தீர்க்கலாம், என்னென்ன எளிமையான பரிகாரம் செஞ்சா தீர்த்துக்கலாம், ஈஸியா நீங்க கத்துக்கலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார், ஜெய் புவனேஸ்வரி.
ஜி, இன்னைக்கு முக்கியமா எல்லாருக்கும் தேவையான ஒன்று வந்து இந்த கடன். கடன் பிரச்சனையிலேருந்து எப்படியாவது வெளியில வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த கடன் பிரச்சனை தீரணும்னா என்ன பண்ணலாம், அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு ப்ராடக்டை இன்ட்ரடியூஸ் பண்ணிடுங்க. இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில நாம தெரிஞ்சுக்க போற ப்ராடக்ட் பஞ்சகவ்ய பன்னீர், பஞ்சகவ்ய விளக்கு. இதனுடைய டீட்டெயில் சொல்லுங்களேன்.
ஸோ பசுல இருந்து எடுக்கக்கூடிய 5 விதமான பொருட்களை வச்சு உருவாக்குறது தான் பஞ்சகவ்ய விளக்கு. அது என்னன்னா பால், தயிர், கோமியம், சாணம், அப்புறம் நெய். இந்த 5 விதமான பொருட்கள் எதை குறிக்குன்னா பஞ்சபூதத்தை குறிக்குது. பஞ்ச தத்துவம்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சபூதத்தினோட இதுல தான் உடம்பும் சரி இந்த பிரபஞ்சமும் சரி இயங்கிக்கிட்டு இருக்கு.
நிச்சயமா
ஸோ அதுக்காக தான் இந்த விளக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா 12 பீஸ் இருக்கும். 150 ரூபாய் இதோட விலை வரும். ஸோ இதுல எப்படின்னா கீழே வந்து வெற்றிலை வச்சு ஏற்றலாம், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த செம்பருத்தி இலை வச்சு ஏற்றலாம்.
ஏத்தலாம்.
ஏற்றி இதுல இருந்து வரக்கூடிய இந்த சாம்பலை கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம், நெத்தியில இடலாம், நம்ம வீட்டில் தண்ணியில கலந்து தெளிக்கலாம், வெளியில வீட்டுக்கு வெளியில தெளிக்கலாம். இது வந்து ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியது. இது வந்து பஞ்சகவ்ய பன்னீர் சொல்லுவாங்கக்கா.
பன்னீர்.
அந்த பஞ்சகவ்யம்ன்ற நான் சொன்ன இந்த இதுல ரெடி பண்றோம் இல்லையா, இல்லை 5 பொருளோட சேர்த்து 17 மூலிகையை சேர்த்துருவோம்.
ஓகே.
ஸோ இது ஒரு மூடி வந்து ஒரு குடம் நிறைக்க நம்ம டைல்யூட் பண்ணலாம். டைல்யூட் பண்ணிட்டு தினமும் வெளியில இருந்து உள்ள தெளிக்கணும். அப்படி தெளிக்கும் போது அந்த இடம் வந்து கிளென்ஸ் ஆகிடும். இது நல்ல நறுமணமா இருக்கும். ஸோ இதுவாவது உங்களுக்கு ஸ்மெல் வரும், ஆனால் இது ஸ்மெல்லே வராது, நல்ல வாசனையாக இருக்கும்.
வராது, நல்ல வாசனை வரும். நான் இது பயன்படுத்தியிருக்கேன்.
ஸோ நல்ல இதுவாக இருக்கும். அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம், அபிஷேகத்துக்கு பயன்படுத்தலாம். நம்ம வீடு முழுக்க தெளிக்கும் போது நல்ல மாற்றம் இருக்கும். ஆனால் டைல்யூட் பண்ணாமல் தெளிச்சோம்னு சொன்னால் மஞ்சள் மஞ்சளாக ஆகிடும்.
ஓகே, கலந்துருக்கு.
ஏன்னா இதில் கஸ்தூரி மஞ்சள்லாம் கலந்து தான் இதை ரெடி பண்ணுறோம். நம்ம பூஜை பண்ணி நம்மளோட ஓன் ப்ராடக்டாக இதை ரெடி பண்ணுறது ரெண்டுமே. ஸோ நல்லாவே இருக்கும் அது.
சூப்பர் சூப்பர்.
ஸோ இதோட விலை வந்து 150 ரூபாய் வரும். இதோட விலை வந்து 60 ரூபா வரும். 210 ரூபா பட்ஜெட்டில் நம்ம வீட்டுல லக்ஷ்மி நிரந்தரமா வாசம் செய்யறதுக்கும், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கிறதுக்கும், நம்மளோட வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள் போகிறதுக்கும் இது வந்து பயனுள்ளதா இருக்கும். ஸோ வாரத்துக்கு ஒரு விளக்கும் தினமும் இதை தெளிக்கலாம். இல்லை டெய்லி 12 நாளைக்கு இதை விளக்கேற்றிட்டு டெய்லி தெளிக்கும் பொழுது உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும்.
ஓகே, நேர்மறையான எண்ணம் நம்ம இல்லத்துல அதிகரிக்கணும், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கணும், ஏதோ இருளடைஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் உங்க வீட்டுல இல்லாம நல்ல ஒரு லக்ஷ்மிகரமா இருக்கணும் அப்படின்னா இந்த பஞ்சகவ்ய விளக்கும் பஞ்சகவ்ய பன்னீரும் பயன்படுத்திக்கோங்க. இது ரெண்டுமே சேர்த்து 210 ரூபாய் தான். ஸோ இதுல நீங்க கொரியர்ல ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்க தனியா பண்ற மாதிரி இருக்கும். வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம கடன் பிரச்சனை தீர்க்கறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். சொல்லுங்க ஜி.
இந்த விஷயத்தை நான் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கம் தான்.
குரு வணக்கம்.
ஸோ என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜி சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டிகின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க பிரத்யங்கரா தேவியை உபாசனம் பண்ணக்கூடிய அவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயத்த சித்தர் வழியில, சித்தர் முறையில, சித்தர்களோட வழிகாட்டுதல, குருவோட ஆசீர்வாதத்தோட, குரு வழி மந்திரங்கள் மூலியமா உச்சாடனங்கள் கொடுத்து கிளென்ஸ் பண்ணி அதை உருவேத்தி கொண்டு போய் வச்சாலே மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தாபனம் தான் SRISHTI OLI. எந்த மாதிரி கஷ்டமா இருக்கட்டும்ங்க, உங்க வாழ்க்கையில தீர்க்கவே முடியாதுன்னு யாராவது சொல்லிட்டு இருந்தாங்கன்னா கடைசி வாய்ப்பா நீங்க SRISHTI OLIயை கருதி இந்த இடத்துல நீங்க காலடி எடுத்து வச்சு பாருங்க, ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க, உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் நீங்க பெறுவீங்க. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க இறைவனின் அனுகிரகத்தோட SRISHTI OLI ஒரே ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. நீங்க SRISHTI OLI ஃபேமிலியா மாறுவீங்க, நீங்க உங்க வாழ்க்கையை மாற்றி அமைப்பீங்க இறைவனின் அனுகிரகத்தோட. ஸோ நம்ம கடை டைமிங் காலையில 10 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும், வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் விடுமுறை. ஸோ கடன் அப்படின்றது ஒரு புற்றுநோய் மாதிரி. ஒரு வாட்டி வாங்கிட்டோம்னு சொன்னோம்னா தொடர்ந்து தொடர்ந்து நம்ம வாங்க வேண்டிய சூழ்நிலையை அதுவே உருவாக்கிடுது.
வாங்கணும். ஆமா,
என்னதான் அடைக்கணும்னு நினைச்சாலும் அதை அடைக்க முடிய மாட்டேங்குது. ஸோ நம்மளும் அதுக்காக நம்ம உழைக்காம இல்லை, நம்ம கஷ்டப்படாம இல்லை, நம்ம ஏதாவது பண்ணி அந்த கடன்ல இருந்து வெளியே வந்துடலாம் நினைச்சா இன்னொரு ஒரு கமிட்மெண்ட் போனா இன்னொரு கமிட்மெண்ட், ஏதோ ஒரு கமிட்மெண்ட் உருவாக்குறாங்க.
இன்னொரு கமிட்மெண்ட்.
இந்த கமிட்மெண்ட் உருவாகிறதுக்கு காரணம் என்ன ஆகுதுன்னா நம்ம ஓடுவோம், நம்ம இதுவாயிடும். ஆனா அந்த ஃபர்ஸ்ட்ரேஷன் ஒரு விதமான ஒரு மன அழுத்தம், வேதனையை கொடுத்துரும். நமக்கு அந்த வருமானம் நிலையான வருமானமா வரும்பொழுது அதை கட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். என்னதான் வருமானம் நிலையா இருந்தாலும் ஒரே மாதிரி லைஃப் இருக்காது. ஸோ யாருக்கா இருந்தாலும் எந்த ஒரு மனிதனா இருந்தாலும் இதுவா இருக்கும் இல்லைங்களா, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும்.
அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் இருக்கும். ஆமா ஆமா
ஸோ வியாதியில நோய்வாய்ப்படலாம், இல்லை ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில நமக்கு அந்த இது வந்து மாற்றம் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்லைன்ற ஒரு சூழ்நிலை வருது. ஸோ நம்ம குடும்பம் வந்து ஸ்ட்ரகிள் ஆகாம இருக்கணும். ஸோ மேக்சிமம் என்னை பொறுத்த வரைக்கும் கடன் கை நீட்டி வாங்கக்கூடாது.
அப்ப அக்கௌண்ட்ல போட்டுக்கலாமா நீங்க கேட்டா அதுவும் வாங்கக்கூடாது.
ஜிபே வாங்கிக்கலாம்.
ஆமா, லோனுக்கு பேங்க்ல வாங்கலாம், எதுவுமே வாங்கக்கூடாது. நம்ம கிட்ட என்ன இருக்குதோ இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனா அந்த மாதிரி நம்மளை வாழ விட மாட்டாங்க,
இப்ப இருக்கிற சூழ்நிலை வாழ விடவே விடாது.
வாழ விடவே மாட்டாங்க.
ஆமா,
சொந்தக்காரன்னு ஒருத்தன் வருவான், வீட்டுக்குள்ள உட்காருவான், நம்மளை கழிச்சு கொடுத்துட்டு போயிடுவான். வீட்டுல இருக்கிற ஒய்ஃப் நைன் வைன்னுவாங்க, நம்ம ஓடி போய் கடனை வாங்குவோம், கடன்னு எல்லாத்தையும் வாங்குவோம்.
வாங்க தான் வாங்கணும். வீடு வாங்க லோனு, கார் வாங்க லோனு, பைக் வாங்க லோனு, லோன் லோன்
ஒரு பாட்டே ஒண்ணு இருக்கும், ஜெட்டி கூட இஎம்ஐல தான் வாங்கினேன்ற மாதிரி எல்லாமே இஎம்ஐனா என்ன அர்த்தம்னா, சமீபத்துல தான் எனக்கு தெரிஞ்சது, வாங்க முடியாம நிலையில கடன் வாங்குறேன்றதுக்கு பேர் தான் இஎம்ஐயா.
போட்டிருக்கேன். இஎம்ஐ. ஓ.
என்னால வாங்க முடியல, நீ உதவி பண்ணுன்றதுக்கு பேர் தான் இஎம்ஐ.
ம் ம்.
ஸோ அந்த மாதிரி ரொம்ப அது வந்து ஒரு வாட்டி வாங்கலாம், ஆனா தொடர்ந்து எல்லாத்தையும் இஎம்ஐல வாங்கி, இப்போ நம்ம ரெகுலரா இஎம்ஐ கரெக்டாக கட்டினோம்னா பேங்க்ல சிபில் ஸ்கோர் ஏறும், நமக்கு நிறைய லோன் கொடுப்பாங்க.
வாங்கக்கூடாது. ஆமா, அவங்களே 4-5 கால் பண்ணி நம்ம வாங்க வச்சிருவாங்க.
ஆமா, வச்சிருவாங்க. இப்போ பேங்க்குக்கு போனா கூட, சார் எப்படி இருக்கீங்க, நீங்க நல்லா இருக்கீங்களா சார், உங்களுக்கு தான் நல்ல மணி ஃப்ளோ இருக்குல்ல, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்ல, ஒரு சிப்ல போடலாம், எஸ்ஐபியில போடுங்க, இல்ல டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க.
வந்திருக்கு.
கோல்டு லோன் போயிட்டு இருக்கு, 5000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம், நீங்க வைக்கலாம்ல அப்படின்னு சொல்லி நம்மளை இழுப்பாங்க. ஸோ நம்மள அறியாம அதில் போய் நம்ம மாட்டிக்கிறோம், மீனுக்கு போட்ட தூண்டில் மாதிரி நம்ம போய் சிக்கிக்கிறோம். ஸோ கடனை அடைக்கணும்னா பிறவி கடன் இருந்துச்சுன்னா இந்த கடனும் அடையாது.
ஓ.
ஸோ ரெண்டு விதமான இது. இப்போ நான் கடன் வாங்கினோம்னா என் மனதும் பாதிக்குது, என் உடலும் பாதிக்குது. ஏன்னா மனது அளவுல பாதிக்கப்படும் போது உடலோட பாதிப்பு வந்துடுது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு பிஸ்னஸ் பண்றாங்க, இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு லேண்ட் வச்சிருக்காங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏதோ ஒரு சம்திங் ஸ்டாக் மார்க்கெட் அந்த மாதிரி விற்கிறாங்க. சடனாக அது ஹெல்ப் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு ஸ்ட்ரோக்கு இல்லை இந்த மாதிரி இதுவாயிடுது, அந்த இதுவாயிடுது.
வந்துரும் வந்துரும்.
ஸோ இதெல்லாம் இதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னும் பொழுது அந்த குடும்பமே தத்தளிக்குது. ஒரு குழந்தைய படிக்க வைக்கணும்னும் பொழுது அந்த குழந்தைக்கு இனிஷியலாக நம்ம எப்படி வந்து கடனை கட்டுறதுக்கு வந்து நம்ம ஒரு அமௌண்ட் எடுத்து வைக்கிறோமோ அந்த மாதிரி நமக்கு நம்மளால கொடுக்க இந்த உலகத்துக்கு வந்த குழந்தைங்களுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை மாசம் மாசம் அவங்களோட பேர்ல ஏதாவது ஒரு கடனா நினைச்சு போடுங்க.
இருக்கணும்.
கடன் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இந்த மாதிரி வந்து போடுங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சீட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, சீட்ல போய் கட்டுவாங்க.
ம் ம்.
ஸோ இதை கட்டினா ஒரு 10 மாசம் 12 மாசம் கட்டினா எனக்கு பல்கா ஒரு அமௌண்ட் வருங்க.
வரும்.
அந்த அமௌண்ட் வந்த உடனே அதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய இது காத்துன்னு இருக்கும்.
பெரிய கடன்
நம்ம கடன் வாங்கணும் இல்லை, அது பெருசா காத்துட்டு இருக்கும்.
செலவோ ஏதோ ஒண்ணு. உண்மை உண்மை
ஏதாவது நம்ம சொந்த பந்தங்களுக்கு ஏதாவது ஒரு விசேஷம் வச்சிருப்பாங்க, கிரக பேசம் இருக்கும், அந்த மாதிரி என்ன இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்னால இதுதான் முடியும் நீங்க ஓப்பனா சொல்லி அதை பண்ணுங்க, தப்பு கிடையாது. அவங்க வந்து 1000 ரூபாய் பண்ணாங்க, நான் என் பாரு 1500 ரூபாய் பண்ணேன்னு நீங்க வெளியில கடன் வாங்கி பண்ணீங்கன்னா அந்த கடன்காரங்க நீங்க தான் கை கட்டி பதில் சொல்லணும், உங்க குடும்பம் தான் கை கட்டி பதில் சொல்லணும்.
உண்மை.
கடனை தீர்க்கறதுக்கு வழி என்னன்னா, முதல் நம்மளோட செலவினங்களை நம்ம வந்து கணக்கெடுக்கணும்.
ம்
எதுக்கெல்லாம் செலவு பண்ண, ஒரு மாசம் மினிமம் ஒரு 6 months வந்து அவங்க நோட்ல எழுதிக்கிட்டே வரணும். டெய்லி நான் எது எதுக்கெல்லாம் செலவு பண்ணேன்னு எழுதணும் ஃபர்ஸ்ட்.
ம்
எழுதும் பொழுது எது தேவையான செலவு, எது தேவையில்லாத செலவு. ஒரு பெரிய கப்பல் இருக்கு, சின்ன ஓட்டை இருக்குது. அந்த சின்ன ஓட்டையை நம்ம கண்டுக்காம விடும் பொழுது அந்த தண்ணி உள்ள முழுக்கி கப்பலை மூழ்கடிக்கும். முதல்ல அந்த சின்ன ஓட்டை எதுன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அப்போ நம்ம கணக்கு எடுக்கும் பொழுது இப்போ இதுக்கெல்லாம் அத்தியாவசிய செலவு, இதெல்லாம் பிரைமரியா நான் பண்ணி தான் ஆகணும், மீறவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து லோன் கட்டணும், அது வந்து கட்டி தான் ஆகணும்.
கட்டிதான் ஆகணும்.
இல்லை வாடகை கட்டி தான் ஆகணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டி தான் ஆகணும்.
ஸ்கூல் ஃபீஸ்
அதுவே நான் ஒரு 3 கார் வச்சிருக்கேன், 4 கார் வச்சிருக்கேன்னா அந்த 3 கார் மெயின்டெனன்ஸ், அந்த 3 காருக்கு இதுனா அது வந்து தேவையில்லாத செலவு ஆகுது. அதே போல ஹாஸ்பிட்டல் அப்படின்னும் பொழுது ஒரு இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் போட வைக்கணும், அது வருஷத்துக்கு ஒரு தடவை கட்டுறது, அது கட்டி தான் ஆகணும். அதை தவிர்த்து நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெளியில ஊர் பிரயாணங்கள் போறேன் அப்படின்னும் பொழுது என்கிட்ட வருமானம் இருக்கும்போது நான் பிரயாணம் போனால் பிரச்சனை கிடையாது. வருமானம் இல்லாத போது பிரயாணம் போனோம்னா கஷ்டம்.
இல்லாத போது.
இப்போ நிறைய பேர் பர்சனல் லோன் எடுத்து போவாங்க.
ஆமா, ஆமா.
என்னோட கொலீக்ஸ்லாம் வெளில போயிட்டாங்க, நானும் போயிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ முதல்ல நம்மளோட இதில் எது தேவை எது தேவையில்லை அதுன்னு லிமிட் பண்ணிக்கணும்.
லிமிட் பண்ணிக்கணும்.
இப்போ நான் 500 ரூபாய் சம்பாதிக்கிறேன் அப்படின்னும் பொழுது 300 ரூபாய் என் கடனை கொடுக்கறதுக்கும் 200 ரூபாய் என்னோட சேவிங்ஸுக்கும் எடுத்து வைக்கணும்.
ம்.
அதுல 100 ரூபாய் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்ன்ற மாதிரி ஒரு இதில் போட்டுட்டு வாங்க. மீதி 100 ரூபா வந்து ஒரு 3ஆ பிரிங்க இல்லை 2ஆ பிரிச்சு ஏதாவது ஒரு இதுல நமக்கு கணக்கு தெரியாமல் போட்டுட்டே வரணும். ஒரு குறிப்பிட்ட இதுல ஒரு அமௌண்ட்டாக சேரும்போது அதை எடுத்து முதல்ல கடனை கொடுங்க. அதை ப்ரீ க்ளோஷர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கடனை கொடுங்க. ஸோ இந்த மாதிரி கொடுக்கும் பொழுது அந்த கடன் வந்து நிவர்த்தி ஆயிடும். சரி, கடன் முடிஞ்சிச்சு, அடுத்த கடன் வாங்கலாமான்னு கேட்டால் தயவு செஞ்சு வாங்கவே வாங்காதீங்க. ஸோ உங்களோட கடன்களை அடையிறதுக்கு நான் ஒரு டிவோஷனல்ல ஒரு வழி சொல்றேன். ஞாயிற்றுக்கிழமையானா 4:30 6 ராவுகால நேரத்துல நீங்க வந்து என்ன பண்ணுங்க, அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த எலுமிச்சை பழத்தை கட் பண்ணுங்க, அதை வந்து சாறு பிழிங்க. சாறு பிழிஞ்சு இந்த தோல் கிடைக்கும், அந்த சாறை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுல வந்து லெமன் சாதம் பண்ணுங்க, நிறைய வேர்க்கடலை போட்டு கோவிலுக்கு போங்க. இந்த தோலை என்ன பண்ணுங்க, அங்க வந்து அகல் தீபத்தின் மேல வச்சுட்டு இழுப்ப எண்ணெய் ஊத்தி விளக்கேத்துங்க. அந்த கோவிலுக்கு வரவங்களுக்கு இதை தொன்னையில தானமா கொடுங்க, தண்ணியோட சேர்த்து.
சாதத்த
அதுக்கு அடுத்தது ரவை சக்கரை சம அளவு வாங்கிக்கோங்க, கலந்துக்கோங்க. கோவில் பிரகாரம் முழுக்க தூவிட்டே வாங்க. நாம் பட்ட கடன், என் மூதாதையர் பட்ட கடன், முற்பிறவில பட்ட கடன், இப்பிறவில பட்ட கடன், மனிதன்கிட்ட பட்ட கடன், தெய்வ கடன், இந்த மாதிரி மனசுக்குள்ள எல்லா விதமான கடனும் இந்த எறும்பின் வாயில, இந்த எறும்பு வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே அதோட எடைக்கு அதிகமாக தான் வெயிட்டை தூக்கும். ஒரு இலை வந்து வெயிட்டா இருக்கும், அந்த இலையை அது பாட்டு தூக்கிட்டு போகும்.
வேலைய இழுத்துட்டு போகும். ஆமா.
அதே மாதிரி ஒரு வெயிட்டை வந்து தூக்க முடியலன்னு சொன்னா கூட்டா சேர்ந்து தான் தூக்கிட்டு போவோம். ஒரு மனிதன் ஒரு எறும்பு இறந்துச்சுன்னா மற்ற எறும்புகள் சேர்ந்து தூக்கிட்டு போவோம்.
சேர்ந்து இழுத்துட்டு.
அதே மாதிரி கூட்டு முயற்சியா ஒரு கடன் பட்டவனே நம்மளால பலு தூக்க முடியாது, நம்ம குடும்பத்தாரோட ஒத்துழைப்பும் அதுல வேணும். இப்போ எனக்கு ஒரு பிள்ளை இருக்கா அப்படின்னு சொன்னோம்னா அந்த பிள்ளை சம்பாதிக்கிறாரு அப்படின்னும் போது அந்த பிள்ளையோட சம்பாத்தியம், அவங்களுக்கு மனைவி இருக்காங்க, அந்த மனைவியோட சம்பாத்தியம், என்னோட மனைவியோட சம்பாத்தியம், என்னோட சம்பாத்தியம், இந்த மாதிரி ஒண்ணு சேர்த்து போட்டு அந்த கடனை உடனே அடைக்கணும். நீ தான் நான் கடன் வாங்கினேன், நீ தான் கட்டணும், நான் எல்லாம் கட்ட முடியாது, எனக்கு என் குடும்பம் முக்கியம் அப்படின்னு போகக்கூடாது.
நீயே அட. ம்.
ஸோ இந்த எறும்புகளுக்கு இந்த தீனியை போடும் பொழுது, இந்த உணவை அளிக்கும் பொழுது அது வந்து என்ன பண்ணணும்னா அந்த ரவா சக்கரை எடுத்து எடுத்துக்கணும். அதுக்கு பேர் எறும்பு ஈசர்னு பேர்.
ஸோ எந்த கிரகத்தால இந்த 4.5 6 ராவுகாலம் ஞாயிற்றுக்கிழமையில இதை பண்ணணும். முதல்ல எலுமிச்சை பழத்துல அம்பாளுக்கு தீபம் போடணும்.
தீபம், எலுமிச்சம்பழ சாதம்,
அந்த எலுமிச்சை பழத்தை வெளியில இருக்கிறவங்கள சாப்பாடு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தீபம் போடணும். சாப்பாடு ஃபர்ஸ்ட் கொடுத்துடணும், அதுக்கப்புறம் தான் உள்ள போய் தீபம் போடணும்.
அதுக்கப்புறம் தான் அன்னபாலிப்பு தான் முதல்ல.
ஃபர்ஸ்ட் அன்னம் முதல் வரவங்கள வயிறால நிரம்பிட்டோம்னா அம்மா நல்லா இருமா, யாரோ எந்த யார் பெத்த புள்ளியோ வயிறார சாப்பாடு போட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
சாப்பாடு போட்டுச்சுங்க. ஆமா,
ஸோ அந்த சாப்பாடை முடிச்சதுக்கப்புறம் தெய்வத்துக்கு தீபம், தெய்வத்துக்கு தீபம் போட்டதுக்கப்புறம் இந்த ரவா சர்க்கரையை கண்ணுக்கு தெரியாது, காலில் நமக்கு தெரியாது மெரிச்சிருவோம்.
ஜீவராசிகளுக்கு உணவு. ஆமா ஆமா.
அந்த ஜீவராசிக்கு போடும்போது அது வந்து ஒரு எறும்பு ஒரு வருஷத்துக்கு அதோட உணவு எடுத்து வைக்கும். அப்ப எத்தனை எறும்புக்கு நம்ம சாப்பாடு போடுறோமோ அத்தனை புண்ணியா சக்தி நமக்கு கிடைக்கும். பெரியவங்களோ சின்னவங்களோ யாரா இருந்தாலும் அந்த அன்னம்ன்றது ரொம்ப முக்கியம். அது சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகக்கூடிய அதை சேமிச்சு எடுத்து வைக்கும். அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடன் வந்து படிப்படியா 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 கண் கூட குறையும்.
Okay okay,
so இதை பண்ணாங்கன்னா கண் கூட குறையும். குளிகை நேரம், செவ்வாய்க்கிழமை, அதுக்கப்புறம் அபிஜித் முகூர்த்தம், இந்த மாதிரி நாட்கள்ல கடனை அசல்ல கொடுங்க, கண்டிப்பா முடியும். நான் சொன்ன மாதிரி தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துங்க. குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கும். உணவு எவ்வளவு வேணா சாப்பிடுங்க, தப்பு கிடையாது.
உண்மைதான்.
குடும்பத்தோட சேர்ந்து உணவை எவ்வளவு வேணா சாப்பிடுங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க, குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக எங்க வேணாலும் போங்க, தப்பு கிடையாது. ஆடம்பர செலவுகளை கட் பண்ணீங்கனாலே உங்க குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்க சந்தோஷமா இருக்கலாம்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப ஒரு அருமையான பதிவா கொடுத்தீங்க. என்னன்னா வெறும் பரிகாரம் சொல்ல தான் நான் இங்க வந்தேன், இதை செய்யுங்க இது சரியாயிடும்னு சொல்லாம எதுல இருந்து அந்த ஆணி வேற என்ன அதை முதல்ல நம்ம எடுக்கணும், அதுக்கப்புறம் தான் அந்த கடனை தீக்கிறதுக்கு அந்த வேயே கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
வழி.
ரொம்ப ஒரு அற்புதமான பதிவு ஜி, நன்றி.
நன்றி.
ஒலி, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.